Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதிர் வந்து ட்ராவல்ஸில் உட்காந்துட்டு இருக்காங்க. கதிர் உட்காந்துட்டு இருக்கும்போது பழனி அந்த இடத்துக்கு வராங்க. என்ன மாமா இங்கே வந்திருக்க, ஏன் கடையில் ஏதோ வேலை இல்லையான்னு சொல்லிட்டு கதிர் வந்து கேட்குறாங்க. வேலைக்கெல்லாம் ஒரு பொருச்சலும் இல்லை மாப்பிள்ள, டெலிவரி கொடுக்க வந்தேன் நான் பக்கத்தில். சரி நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. ஆமாம் மாப்பிள்ள, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் மாமா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா, என் ஆத்தாவுக்கு வந்து பிறந்த நாள் வரப்போகுது அப்படின்னா அவங்க ஆசைப்படுறது ஒட்டியானமோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க மாமா. அந்த ஒட்டியானத்தில் ஓன்ற இழுத்தை கூட என்னால் வாங்க முடியாது மாப்பிள்ள, அதுக்கு போய் எதுக்கு பேசிக்கிட்டு, அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசையெல்லாம் கிடையாது. அவங்க ரெண்டே ரெண்டு ஆசை தான் கேட்குறாங்க. நமக்கு ஃபேமிலியோட மொத்தமாக வந்து சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணுமா, ரெண்டாவது என் அப்பா கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணுமா, இது ரெண்டு ஆசை தான், இது ரெண்டுமே நடக்கிற விஷயமா மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்குமா, நடக்கிற போது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதை பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜி உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. இவன் பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிடுவானா, அரசை கூட்டிகிட்டு போயிட்டு கிட்னாப் பண்ணி வச்சு அவள் கல்யாணத்தை கெடுத்து இது எல்லாமே பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் திருந்திட்டேன், எனக்கு ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி குடும்பத்தோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு இப்படியெல்லாம் சொன்னால் இதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுமா, இதெல்லாம் எப்படி பண்ண முடியும்னு நல்லா சொல்லி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஒரு பக்கம் கதிர் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க உடனே வந்து குமார் சொன்ன விஷயத்த நம்ம கதிர்கிட்ட சொல்றாங்க. அவ்வளோதானே, அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு நம்ம எல்லாருமே போக போறோம், என்ன பேசிட்டு இருக்க, இதெல்லாம் நடக்குமா? ஏன் நடக்காது, கண்டிப்பா நடக்கும். ஏன் என் பாட்டி வந்து உடம்பு முடியாதப்ப என் அம்மாவையும் உன்னையும் கூட்டிட்டு போகலையா, அப்பவே நடத்தி வச்சு என்னால இதை நடத்தி வைக்க முடியாதான்னு சொல்லி கதிர் வந்து சொல்றாங்க. இதை கேட்டு ராஜி சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததான் மீனாவோட ட்ராக்கை காட்டுறாங்க. மீனா தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சு பார்த்தா பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுது. உடனே செந்திலுக்கு கால் பண்றாங்க. செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா குடிச்சிட்டு வந்திருக்காங்க. உடனே செந்தில் கிட்ட மீனா போய் சண்டை போடுறாங்க. எங்க தனியாக ஒருத்தி விட்டுட்டு போயிருக்கோம், இப்படி குடிச்சிட்டு வேற வந்திருக்கீங்க, என்னங்க இது, நீ வந்து சாப்பாட்டுக்கு பணம் கேட்டு கூட நீ பணம் கொடுத்தியா, அப்படி இருக்கும்போது உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு செந்தில் கோவப்பட்டு பேச மீனாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம மீனா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல கதறி அழுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி கிட்ட வந்து குலதெய்வ கோவிலையே எப்படியெல்லாம் உன் பிறந்த நாளை கொண்டாடணுமோ அதுக்கான எல்லா வேலையும் செஞ்சு ஜமாயிச்சிடலாம்னு சொல்றாங்க. என்னுடைய ஆசை என்ன தெரியுமா, என்னுடைய பொண்ணு என்னுடைய பேத்தின்னு சொல்லிட்டு எல்லார் குடும்பமும் சேர்ந்து சந்தோஷமா வந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து நான் ஃபோட்டோ எடுத்துக்கணும், இது நடக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சக்திவேல் இது கனவுல கூட நடக்காது ஆத்தான்னு சொன்னதும் உடனே வந்து காந்திமதி அப்படின்னா என்னை பிறந்த நாளும் நடக்காதுன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிடிவாதம் பிடிக்கிறதுல யாருடைய பிடிவாதம் ஜெயிக்க போகுது? கோமதி ராஜு குடும்பமா சேர்ந்து காந்திமதியோட பிறந்த நாளை நல்லபடியாக கொண்டாடுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.